ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி கொஞ்சமாக போய் காய்கறி வாங்கிட்டு வந்தேன். ஒவ்வொரு காய்கறியோட விலையும் ப்ரைஸும் பார்க்கலாம். இது 80 போட்டிருக்கு. ஆனால் வாங்கினப்ப கம்மி பண்ணி தான் கொடுத்தாங்க. அது என்னான்னு நான் பில்லு வந்து லாஸ்ட்டில் காமிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி வாங்கினோம். தக்காளி பார்த்திங்கன்னா கிலோ 15 ரூபா விற்கிது. பார்த்திங்கன்னா நல்லாவே இருந்துச்சு. நான் கொஞ்சம் காயுமா கொஞ்சம் நல்லா பழமாக எடுத்துக்கிட்டேன். ஏன்னா பழம்லாம் ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணலாம், வச்சு யூஸ் பண்ணுறப்ப காய் அப்புறமேலு யூஸ் பண்ணலாம். அதுமாரி நல்லா பார்த்து வாங்கிக்கலாம். நம்மளை எடுக்கவும் விட்டாங்க, பொறுக்கி எடுத்துக்கலாம். நம்ம முருங்கைக்காய் தான் அதிக விலையாக இருந்துச்சு. கிலோ வந்து 120 ரூபா. மேபி இப்போ குறைஞ்சிருக்கா என்னன்னு தெரில. பட் இந்த 4 முருங்கைக்காயே பார்த்திங்கன்னா 40 ரூபா வந்துச்சு. ஒரு காய் 10 ரூபா ரேஞ்சுக்கு வந்துச்சு. அதுக்கப்புறம் பப்பாளியும் நல்லா இருந்துச்சு. அப்புறம் வந்து முள்ளங்கி, இன்றைக்கி இறால் குழம்பு வைக்கலாம் அப்படின்ட்டுருக்கேன். ஸோ காலையில இறால் வாங்கினனால முள்ளங்கியும் கத்திரிக்காயும் வாங்கியாச்சு. இவ்வளோ தான் காய்கறி. கத்திரிக்காவும் சூப்பராக இருந்துச்சு. எனக்கு இந்த கத்திரிக்காய் ரொம்ப ரீசெண்டாக இது ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிட்டு. இது வந்து இங்கே வந்து சென்னையில் உஜாலா கத்திரிக்காய்ங்கிறாங்க கலர்னால். அதுக்கப்புறம் இந்த கருவேப்பிலை வந்து ஃப்ரீயாக தான் கொடுத்தாரு. இந்த கொத்தமல்லியும் ஃப்ரீயாக கொடுத்தாங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா பில்லு உங்களுக்கு வந்து காமிக்கிறேன் பாருங்கள் என்ன ரேட்டு வந்துச்சுன்னு. தக்காளி பார்த்திங்கன்னா கிலோ வந்து 15 ரூபாயா. ஸோ டோட்டலாக பார்த்திங்கன்னா 2.5 கிலோ அளவுக்கு இருந்திருக்கு. 36 ரூபா 37 காசு. மஷ்ரூம் 45 ரூபா போட்டுக்கிட்டாரு. 80 போட்டுருந்துச்சு, 45. அதுக்கப்புறம் அங்கே கத்திரிக்காய் 19 ரூபா 50 காசு. பப்பாயா வந்து 51 ரூபா 30 காசு. ரேடிஷ் 28 ரூபா. முருங்கைக்காய் தான் 40 ரூபா. 4 காயுமே 40 ரூபா வந்துச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பட்ஜெட் இவ்வளோ தான் வாங்கியாச்சு. இதை வச்சு ஓட்ட வேண்டியது அந்த வாரம் ஃபுல்லாக. பார்க்கலாம் அடுத்த வீடியோவில்.